பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கோபம் கொள்ளுதல். அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரஜுலன் கால லின் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுசினி கால லா தஅலம் ஃபரத்தத மிராரா கால லா தஅலப். ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தாலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் தமக்கு வசியத், அதாவது நல் உபதேசம் செய்யுமாறு வேண்டினார். அதற்கு அண்ணலார் நீர் கோபப்படாதீர் என்று கூறினார்கள். மேலும் நீர் கோபப்படாதீர் எனும் இச்சொல்லை பன்முறை திரும்ப திரும்ப கூறினார்கள். இப்போ இந்த ஹதீதில் என்ன விளக்கங்கள் அப்படின்னு சொன்னால், கோபம் அப்படிங்கிறது ஷைத்தானுடைய ஆயுதம். கோபம் கொள்பவர் தன்னுடைய இயற்கையான அந்த குணாதிசயங்கள், அவருக்குன்ட்டு இருக்கக்கூடிய அந்த குணத்திலிருந்தும் சிந்தனையும் அந்த நிதானத்தையும் இழக்க நேரிடும். அந்த சமயம் அல்லாஹுவிற்கும் அடியார்களுக்கும் செலுத்த வேண்டிய அந்த கடமைகள்லேருந்து தவற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் கொள்ளக்கூடியவர் என்ன செய்யணும் அப்படிங்கிற வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதனுக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எரியப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹுவிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கூறுவாரானால் கோபம் அவரை விட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போ இன்னொரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, கோபத்தை அடக்குபவன் தான் உண்மையான வீரன், மல்யுத்த வீரன் உண்மையான வீரன் அல்ல, கோபத்தை அடக்குபவன் தான் உண்மையான வீரன் அப்படின்ட்டு நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்பவரை அல்லாஹ் மக்கள் அனைவருடைய முன்னிலையிலும் கண்ணியப்படுத்துவான் என்றும், கோபம் கொள்பவன் இப்போ நின்ற நிலையில் நின்று அவனுக்கு கோபம் வந்துச்சுன்னா அமர்ந்து கொள்ளட்டும், கோபம் அப்பவும் தணியவில்லைன்னா படுத்து கொள்ளட்டும், அப்பொழுதும் அவனுக்கு அந்த கோபம் அவனை விட்டு போகலை அப்படின்னு சொன்னால் அவன் ஒழு செய்து கொள்ளட்டும் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான வழிமுறைகளை, கோபம் கொள்றதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள்லேருந்து தன்னை ஒரு மனிதன் பாதுகாத்து கொள்றதற்கான எல்லா வழிவகைகளையும், அதுவும் இலகுவானது. கோபம் ஏற்படும் பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஷைத்தானிடம் இருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு, ஷைத்தானுடைய தீங்குகள் இருந்து அல்லாஹ்விடம் நம்ம பாதுகாப்பு தேடிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த கோபம் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். அதே மாதிரி நமக்கு கோபத்தினுடைய நிலைப்பாடுகள் நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு என்ன செஞ்சிடணும், உட்காந்துடணும். உட்கார்ந்து அந்த கோபத்தினுடைய நிலைப்பாடுகள் நமக்கு குறையவே இல்லை அப்படின்னா டக்குன்னு படுத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அதுவும் எதுலேயுமே நமக்கு நிற்கலைன்னா உடனே உழு செஞ்சு கொண்டுறணும். அப்போ இந்த முறைகளை நமக்கு அழகாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் கோபங்கள் ஏற்படும் பொழுது இந்த முறைகளை நாம் பின்பற்றணும் அப்படின்னு சொன்னால் கோபத்தினுடைய விளைவுகளிலிருந்து நாம் நம்மளை பாதுகாத்துக்கலாம்.